ஸோ இது பார்த்திங்கன்னா தர்மாகோல் பாக்ஸு. இதில் ஃபுல்லாகவே நான் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சளை நான் வீட்லேயே தான் அரைக்கிறது. இதில் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கேன். இது pink colour, light pink December. இதெல்லாம் தொட்டிக்கு மாற்றணும். இப்போவே மாற்றினா காடு மாதிரி வளர்ந்துரும். அதனால் பூக்கிற சீசன் நெருக்கத்தில் நம்ம நட்டோன்னா தேவையான அளவு இது பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெல்வெட் ஆப்பிள். இது சீட்லிங் பிளான்ட்டு. ஸோ இது அரளி, இது அரளி செடி. இது வந்து இந்த பொன்னரளி, அதாவது தங்க அரளின்னு சொல்கிறோம்ல அது. இது வந்து வைல்டு ஆப்ரிக்கட்னு சொல்லுவாங்க பழம். அதோட தொட்டி இங்கே இருக்குது. எல்லாமே மேலே 7 ஃபீட் அந்த மாதிரி வளர்ந்துருக்கோங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா லஜஸ்டோமியா, அதுவும் மேலே போய் பூத்துருக்கோம். இது வெள்ளை கலர் செண்பகம், இது வெள்ளை கலர் செண்பகங்க. இதுவுமே நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா ப்ளம்மு, இது ப்ளம் செடி, இது ப்ளம்ஸு. இதுதாங்க நான் முதல் முதல் செண்பகம்னு சொல்லி வாங்கி வச்ச மரம். இதுவும் அடீனியம் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மரம்னு வாங்கி வச்சது. ஸோ ஆனால் இது பார்த்திங்கன்னா பெரிய மரமாய் தான் இதனால் கிட்டத்தட்ட இது இதே தொட்டியிலே 2 வாட்டி ப்ரூனிங் பண்ணி, ரூட் ப்ரூனிங் பண்ணி வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் இருக்குங்க இந்த மரம். ரூட் ப்ரூனிங் பண்ணி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஸோ இதில் இதெல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு ஏதாவது காய்கறி செடி போடலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஆப்பிள், HR99 apple. இதுவும் அப்படியே வளைஞ்சி அப்படியே நெளிஞ்சி இந்த ஆடிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இது வந்து ஆப்பிள். ஸோ இது வந்து இது ஒரு ரோ, அதாவது அது ஒரு ரோ, இது இந்த ரோவில் 2, இதில் ஒரு ரோ, இது ஒரு ரோ, இது ஒரு ரோ. ஓகே, அப்புறம் இது ஒரு ரோ அப்படி வச்சுருப்பேன். அப்புறம் அங்கே ஒரு ரோ இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் கீழே இருக்கிற இல்லை அந்த பக்கம் இருக்கிற செடிகள் உங்களுக்கு காமிக்கணும். ஸோ இது ஒரு பைனாப்பிள், இது ஒரு பலாமரம். ஓகே, இது வாழை மரம். வாழை மரம் என் இலைக்கு தேவையான அளவுக்கு எனக்கு வேணுன்றதுனால வாழை மரம் வச்சுருக்கிறேன். இது சாப்பிட்டு போட்ட மாங்கொட்டை கிராஃப்டிங் பண்ணுறதுக்காக வளர்த்துட்ருக்கிறேன். இது ஒரு வாட்டர் ஆப்பிள். இது பார்த்திங்கன்னா நம்மளோட மணிலா டென்னிஸ் பால் செரி. இது ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸோ இது ஒரு ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஓகே, இது வெல்வெட் ஆப்பிள் கிராஃப்டட் பிளான்ட்டு. அப்புறம் இது இட்லி பூ. இது கனகாமரம், மஞ்சள், அதாவது டார்க்கு ஆரஞ்சு கனகாமரம். இது ஒரு கொடம்புளிங்க. இது சாண்ட் பேப்பர் பிளான்ட்டு. இது எக் ஃப்ரூட்டு, அதோட சீட் போட்டு வச்சுருக்கிறேன். அது இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புல்மாரியாக வச்சுருக்கிறேன். இங்கே தான் இருக்குது. இது ஒரு செடி, இது ஒரு செடி, அது ஒரு செடி, 3 கலர் வச்சுருக்கேன். அப்புறம் இதெல்லாம் ஆடி மாதம் ஆடி பட்டத்துக்கு விதைகள் நடுறதுக்கு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கோகோ பிளான்ட்டு. ஸோ இதுதான் என்னோடய கோகோ பிளான்ட்டு. இது வெத்தலை. வெத்தலை அப்படியே மேலே ஏறி போயிருக்கோங்க. ஓகேவா? ஓவராலாக இதுதான் கீழே மாடி தோட்டத்தில் இருக்கிற மரங்களும் செடிகளும். ஓகேவா? இனி இது வந்து மேலே ஹேங்கிங்கில் இருக்கிறது. இனி மாடியில் இருக்க செடியை காமிக்கிறேன்.